Hi hello friends, welcome to Selvi Zone. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, திருக்க meen kulambu எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். உப்பு போட்டு நல்லா உரசி எடுத்து கழுவி வச்சுட்டேன். இது வந்து குழம்புக்கு தனியாக மீன் எடுத்து வச்சாச்சு. கூடவே வந்து வறுக்கிறதுக்கும் மசாலா போட்டு வச்சுட்டேன். வறுக்கிறதுக்கு என்னென்ன மசாலா போட்டேன்னா, மிளகாத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஜீரகத்தூள், சோம்பு சீரகத்தூள் சேர்த்து அரைச்சது. இது போட்டு பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து குழம்புக்கு ஒரு தேங்காய் அரைப்போம், அதை வந்து கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இது மேரினேட் பண்ணி தனியாக இருக்கட்டும். சிம்பிள் மசாலா தான் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சோம்பு சீரகத்தூள் கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் நம்ம தேங்காய் அரைக்கும் போது அந்த தேங்காய் ஊற்றிப்போம், அவ்வளோதான். குழம்புக்கு தேவையான அளவு புளி, அதாவது ஒரு லெமன் சைஸ் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது ஊறட்டும். அடுத்து குழம்புக்கு வந்து தேங்காய் அரைக்கணும். ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 4 பல் பூண்டு, 4 to 5 பல் பூண்டு. இது பெரிய பல், அதனால நான் 5 பல் 6 பல் எடுத்திருக்கேன். அடுத்து மிளகு வந்து ஒரு 20 மிளகு வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அந்த தேங்காய் அரைச்சது வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட அந்த மீன் வறுக்கிறதுக்கு போட்டு எடுத்துக்கிட்டு அதை போட்டு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஊறட்டும். அடுத்து குழம்புக்கு தேவையான காய்கறிகள் வந்து கத்திரிக்காய், தக்காளி, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மண் பாத்திரத்தில் தான் நான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். ஸோ பாத்திரம் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெந்தயம் போட்டிருக்கேன். மண் பாத்திரம் வந்து சூடாக லேட்டாகும், ஆனால் அந்த சூடு ஏறிடுச்சுன்னா சீக்கிரமே சமையல் முடிஞ்சிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த வெங்காயம், பெரிய வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தேன். ஒரு முழுசாக அரைக்காமல் கொஞ்சம் 1 2 அரைச்சி வச்சுருந்தேன், அது போட்டுக்கலாம். அது போட்டு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மற்ற வெஜிடபிள்ஸ் சேர்க்கணும். இப்போ நல்லா தெரியுது வெங்காயம் கலர் மாறுறது. இப்போ வந்துட்டு தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணுமே சேர்த்து போட்டுக்கலாம். போட்டு அது லைட்டாக வதங்கணும். இப்போது கலர் சேஞ்ச் ஆகிருக்குது நமக்கே தெரியும். கொஞ்சம் நல்லா வதங்கி இருக்குது. அந்த எண்ணெயும் நல்லா பிரிய ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறது வந்து போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் போடும்போது இந்த குழம்பு. நல்லா போட்டு வதக்கிட்டு இதுவும் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காயோட தோல் கலர் லைட்டாக மாறினதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா சேர்க்கலாம். கத்திரிக்காய் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் வந்து இப்போவே போட்டு வதக்கிக்கணும். நார்மலாக மீன் குழம்புக்கு வந்து கொதிக்கும் போது தான் மீன் போடுவாங்க. ஆனால் திருக்க மீன் மட்டும் இது மாதிரி போட்டு செய்யும் போது அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ கத்திரிக்காய் வதங்கினதுக்கப்புறம் மீனும் போட்டு வதக்கிக்கணும். இந்த மீனில் வந்து முள்ளெல்லாம் இருக்காது, ஒரே ஒரு அந்த கறியில் வர எலும்பு மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். முள் குத்தும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்க்க தேவையே இல்லை. டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட திருக்க மீன். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கிட்ட கிடச்சா இந்த மீன் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீன் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா குழம்புக்கு தேவையான மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து இப்போது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூள் உரைக்கும். ஸோ நான் ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய், பூண்டு, மிளகு போட்டு அந்த பேஸ்ட் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆட் பண்ணிட்டு அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். இது வந்து மிளகாத்தூள்லாம் போடும்போது அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா புதுசாக சமைக்கிறவங்களுக்கு வந்து அந்த இது சில பேர் வந்து தெரியாமல் கருக்கிடுவாங்க. ஸோ சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்லேயே வச்சு விட்டுருங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை கொஞ்சம் கொஞ்சமாக போகும். அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி கரைச்சிருந்த இது சேர்த்துக்கலாம். இப்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பச்சை வாசனை போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருந்ததை வந்து நான் இப்போ கரைச்சி இதில் ஊற்றிக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அது அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புக்கு வந்து நமக்கு தண்ணி கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறதுக்காக. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கொதிக்க விட வேண்டியது தான்.
நம்ம உப்பெல்லாம் போட்டதுக்கப்புறம் அப்படியே குழம்பு வந்து கொதிக்க விட வேண்டியது தான். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம அப்படியே சைடில் fish fry எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மீன், அது வந்து ஒன்று ஒன்றா போட்டுலாம் பொரிக்கணும்னு தேவையில்ல, அப்படியே போட்டுடலாம். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மீனை போட்டுட்டு சிம்மில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டா அதுவாகவே அது கறி மாதிரி தான் இருக்கும் இந்த மீன் சாப்பிட்றதுக்கு. ஸோ வந்து அதுவாக வெந்துட்டுருக்கும், நம்ம டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. அப்பப்போ பரட்டி போட்டால் போதும். எனக்கு வந்து இந்த மீன் பர்டிகுலராக வந்து இப்படி ஃபுல்லாக பெருசு பெருசாக சாப்பிட்றத விட அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அப்படியே பாதி பாதியாக உடச்சி சாப்பிட்டா அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அது வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ அது ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சைடு மீன் வறுத்துட்ருக்கப்போ இந்த சைடு குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். குழம்பு கொதிக்கிற கேப்பில் நமக்கு fish ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டுருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி fish fry, இந்த fish வந்து உடச்சி உடச்சி போட்டு வறுத்தா அந்த டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும், அந்த குழம்பும் ஃப்ரையும் சேர்த்து சாப்பிடும்போது. ஸோ அதனால தான் நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ fish fry ரெடி. நமக்கு குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. திருக்கை மீன் குழம்பும் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு நாள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.